புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனிடமே உதவி தேடுகின்றோம், அவனிடமே பாவ மன்னிப்பும் தேடுகின்றோம். எங்கள் உள்ளங்களின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றோம். அல்லாஹ் யாருக்கு நேர் வழி காட்டி விட்டானோ அவனை வழிகெடுப்போன் யாரும் இல்லை. அல்லாஹ் யாரை வழிதவரச் செய்து விட்டானோ அவனுக்கு நேரான வழியினை காட்டுவோன் யாரும் இல்லை. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் திருத்தூதரும் ஆவார்கள் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். முஸ்லீம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள். எந்த இறைவனை முன்னிறுத்தி கேட்கின்றீர்களோ அந்த இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை கண்காணிப்பவனாகவே இருக்கிறான். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். பேரன்பிற்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய புனிதமிகு ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக உத்தரப்பிரதேசத்திலே பாபரி பள்ளி இடிக்கப்பட்ட இடத்திலே ஒரு கோவில் கட்டி அதற்கு திறப்பு விழாவும் நடத்தப்பட்டிருக்கிறது. இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இந்த நாட்டிலே, நம்முடைய நாட்டிலே பரவலான முஸ்லீம்களின் எதிர்பார்ப்பு என்னவாக இருந்தது என்று சொன்னால், இங்கு இருக்கக்கூடிய மக்கள், பெரும்பான்மை சமுதாயத்து மக்கள், பெரும்பான்மையோர் நடுநிலையானவர்கள். அவர்கள் இந்த விஷயத்தில் நியாயம் பேசுவார்கள், அநியாயத்தை அநியாயம் என்று சொல்லிவிடுவார்கள். ஒரு கோ பள்ளிவாசல் இருந்த இடத்தை இடித்துவிட்டு கோயில் கட்டுகிறீர்களே நியாயமா என்று இந்த நேரத்திலும் கேட்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். இடிக்கப்பட்டதை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இன்று வாழக்கூடியவர்களில் பெரும்பாலான பேர் வாழ்ந்திருப்போம். இது ஒன்றும் பெரிய கண்ணுக்கு தெரியாத வரலாறுலாம் இல்லை. இடிக்கப்பட்ட போது வாழ்ந்தவர்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டது என்று. அதைவிட இன்று கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி முஸ்லிம்களில் மிக பெருமையான ஒரு சகோதரர் சொல்லவே செஞ்சாங்க, இன்னைக்கு பூரா ஒரு மனநிலை சரியில்லை, ஒரு மாதிரியான பதட்டமும் ஒரு வகையான கவலையும் தேய்ந்த ஒரு மனநிலையோடே இந்த நாள் கழிந்தது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு வகையான உணர்வை தந்திருக்கிறது. இடித்ததை விட, அந்த இடத்தில் கட்டியதை விட இந்த நேரத்தில் யாரெல்லாம் பொதுவாக இருந்து இது நியாயம் இல்லை, இது அநியாயம் என்று பேசுவார்களோ என்று பார்த்தால் அவர்களில் பெரும்பான்மையானோர், அப்படி பிரபலமானவர்களிலும் பெரும்பான்மையானோர் இங்கே கட்டாமல் எங்கே கட்டதுன்னு கேட்டாங்க. இங்கே கட்டாமல் எங்கே கட்டப்படுவது என்று கேட்டார்கள். அதற்கு முன்னாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுக்கு முன்னாலும் அந்த இடத்தில் கோவில் இருந்தது, அதை இடிச்சுட்டு தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்று இன்னைக்கு பேசினாங்க.
உச்சநீதிமன்றமே அந்த விஷயங்களை எல்லாம் ஒப்புக்கொள்ளவே இல்லை. இப்படி பேசி ஒவ்வொரு சம்பவங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒருத்தர் வந்து அங்கே தொழுகை நடக்கவே இல்லை, கட்டின காலத்திலிருந்து நடக்க யாருமே உடலைண்டே பொதுத்தலங்களில் சோசியல் மீடியாவில் வெளிப்படையாகவே பேசுகிறாரு. எந்த காலத்திலையுமே நடக்க விடலை, கட்டின காலத்திலிருந்து அவர்களை உள்ளே விடவே இல்லை, அதற்கான போராட்டம் தான் என்று ஒரு பிரமுகர் ஒருவரே பேசுகிறாரு. ஒரு பொய் சொல்லுகிறோமே, பொது வெளியில் இந்த பொய்யெல்லாம் தெரிந்தால் எப்படி மக்கள் இதை எடுத்துக்கொள்வார்கள் என்ற எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாமல், எந்த விதமான வெக்கமும் இல்லாமல் இப்படி பொய்களை எல்லாம் வெளிப்படையாக பேசுகிறார்கள். ரெக்கார்டில் இருக்கு, கோர்ட் ரெக்கார்டில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை அங்கே பொம்மைகள் உள்ளே வைக்கப்படுவதற்கு முன்னால் வரை அங்கே தொழுகை நடந்து வந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த சம்பவங்கள், இந்த நம்மை சுற்றி நடக்கக்கூடியவைகள் எல்லாம் தினசரி அன்றாடம் வரக்கூடிய இந்த சோசியல் மீடியா காலத்தில் யாருடைய உள்ளத்தையும் யாருடைய சிந்தனையும் ரொம்ப ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடலாம். அதுக்குள்ளே புகுந்து அவங்கள கவலைப்படுத்திடலாம், அதுக்குள்ளே புகுந்து அவங்கள உற்சாகப்படுத்திடலாம் என்ற ஒரு மீடியாக்கள், சோசியல் மீடியா காலத்திலே நாம் வாழ்ந்து வருகிறோம். இப்போ சமூகத்திலே ஒரு வகையான பதற்றமும் ஒரு வகையான எதிர்மறை சிந்தனையும் குவிஞ்சிருக்கிறத பக்கம் அடுத்து என்ன ஆகும், இது எதை நோக்கி செல்லும், இந்த சிந்தனைகள் எல்லாம் இன்று சமூகத்தில் உள்ள இளைஞர்களாகட்டும் அடுத்த கட்ட மக்கள் என்ன செய்ய போகிறோம் அடுத்தாப்புல, இதற்கெல்லாம் ஒன்றும் தீர்வு கிடையாதா, இது இப்படித்தான் போய்கிட்டு இருக்குமா காலப்போக்கில் என்ற கேள்வியெல்லாம் இருக்கிறது. இதற்கு யார் தீர்வு காணுவாங்க, என்னவெல்லாம் செய்வது, எப்படியெல்லாம் செய்வது, இப்படி ஏராளமான கேள்விகள் இருக்கிறது. முதலிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தூதுவர்களை அனுப்பி எந்த சமூகத்திலே சீர்திருத்தத்தை, அந்த மக்களிடத்திலே ஏகத்துவ கொள்கையை சொல்லும்படி சொன்னானோ, அவர்களை நேர்வழிப்படுத்தும்படி சொன்னானோ, அந்த சமூகத்திலே இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் சந்தித்ததை விட கொடுமைகளை வேற சமூகங்கள்லாம் சந்திக்கவே முடியாது. அவ்வளவு பெரிய கொடுமைகளையும் தொல்லைகளையும் துன்பங்களையும் தூதர்களோடு வாழ்ந்த நல்லடியார்கள், மூமின்கள், எல்லா தூதர்களோடும் வாழ்ந்தவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் போது அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளிலே, அவர்கள் செய்யக்கூடிய பணிகளிலே ஏற்படக்கூடிய இது மாதிரி உள்ள நெகட்டிவான மூமெண்ட், இப்படி உள்ள எதிர்மறையான மனநிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய காலகட்டம் வந்திருக்குமா என்று கேட்டால் பெரும்பாலான நிலைகளிலே அப்படித்தான் இருந்திருக்கு. பெரும்பாலான காலங்களே ஒரு எதிர்மறை சிந்தனையில் அவர்களை வச்சிருக்கிற மாதிரி உள்ள காரணங்கள், ஒரு நடுக்கம், அந்த வெளியே இருக்கிறவங்களிடத்திலிருந்து எதிரிகளிடமிருந்து தாக்குதல், இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருந்திருக்கிறது. இந்த நிலைகளிலே இதை தூதுவர்கள் எப்படி எதிர்கொண்டாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி சமூகத்தில் உள்ள ஸ்பிரிட் குறையும் போது, சிந்தனைகளில் நெகட்டிவிட்டி வரும்போது, அவருடைய சிந்தனைகளை எதிர்மறையாக வரும்போது, உருவையான பய உணர்வு ஏற்படும் போது, மக்கள் எல்லாம் பீதியில் இருக்கும் போதெல்லாம் தூதர்கள் எல்லாமே அந்த மக்களை இப்படி உள்ள ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தான் அடுத்த ஆள்பவர்கள் என்ற செய்தியைத்தான் சொல்லியே வந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நாம் போய் பார்த்தோம் என்று சொன்னால் இப்படி ஏராளமான செய்திகள் இருக்கும். ஒன்னிரண்டு புரிந்து கொள்வதற்காக இந்த விஷயத்தை, அதீபின் ஹாத்திம் என்ற நபித்தோழர், அவர் ஒரு அதீபின் ஹாத்திம் அவர்கள் ஒரு குலத்தாருடைய அத்தாய் அப்படிங்கிற ஒரு குலத்தார்களுடைய தலைவர், ஒரு ராஜ மன்னருடைய நிலையில் இருந்தவர். அவர் ஒரு கொஞ்சம் காலமாக கிறிஸ்தவத்தை ஏற்று வாழ்ந்து கொண்டிருந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த செய்தி கேட்டு மதீனாவுக்கு வந்து அவங்களை சந்திக்க வர்றாரு. இப்படி வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்கிறாங்க. அப்படி உள்ளவர்கள் ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் உள்ளவங்க வந்தாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையை கொடுத்து விடுவதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல் வேற யாரும் இருக்க முடியாது. கொடுத்து அவங்கள வரவேற்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு பெண்மணி, ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி வந்து அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு புகார் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, யார சொல்லா, நாட்டில் வழிப்பறி ரொம்ப கூடுதலாக இருக்குது, அது போலவே இந்த நாட்டில் வறுமையும் ரொம்ப அதிகமாக இருக்கிறது இப்போ சூழ்நிலையில். அவங்க தான் த நாட்டினுடைய அரசர். அன்றைய சூழ்நிலையில் தனாதிபதி, அரசர், கலீஃபா எது வேண்டாலும் வைக்கக்கூடிய அளவிற்கு ஆட்சியாளர், முதன்மை ஆட்சியாளர் அவங்க தான். அவங்கள்ட்ட வந்து புகார் கொடுக்குறாங்க. இப்போ அதீபின் ஹாத்திம் அவர்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் தெரியுது, அவன் அந்த மாதிரி உள்ள சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுல என்ன தடை இருக்குன்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் தான். இதில் எல்லாமே ஏழைகளாக இருக்கிறாங்க, இங்கே பொருளாதாரம் ஒன்றும் இல்லை, பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது, இப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் தான் இந்த மாதிரி பெரிய இடத்தில் இருந்தவர்கள் தான் இருந்தாங்க. இப்போ அது வந்து இந்த செய்தியும் சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு இப்போ சொல்லணும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதி பின் ஹாத்திம் அல்லா தஆலா அவர்களை அறிந்து சொல்கிறார்கள், அதியே நீ நீண்ட காலம் உயிரோடு வாழ்ந்தால், நீ நீண்ட காலம் உயிரோடு வாழ்ந்தால் ஹீராவிலிருந்து ஒரு பெண் தனியாக வந்து மஸ்ஜிதுல் ஹரம்ல தவாபு செய்கிறதை நீ பார்ப்ப. அப்போண்டா என்ன பொருள்? இந்த வழிப்பறியை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போறாங்கல்ல, அப்போ அதி சொல்றாங்க, நானா மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். அப்போ என்னண்டா, அன்றைய காலகட்டத்தில் தயிர் என்ற ஒரு கொள்ளை கூட்டம் இருந்தது. அவங்க அது அவங்களுக்கு பேரே தயிர் அப்படிங்கிற ஒரு கொள்ளை கூட்டம் இருந்தது. அரபு தீபகற்பம் முழுவதும் தயிர்களுடைய ஆட்சி. அவன் ஆர்கனைஸ்டாக செய்வாங்க கொள்ளையெல்லாம். நம்ம ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நெடுஞ்சாலைகளில் விபத்தை ஏற்படுத்திட்டு களவாண்டு போகிறதுக்குண்டே ஒரு கும்பல் இருக்கும். தமிழ்நாட்டில் அது ரொம்ப குறவு. நார்த் இந்தியாவுக்குலாம் போனால் அது மிக மிக அதிகம். பஞ்சர் ஏற்படுத்துவாங்க, காரை பிறளவே செய்வாங்க. பிறண்டு விழுந்த உடனே குற்றியரும் குறையுமாக கிடக்கக்கூடிய, நினைச்சே பார்க்க முடியாது, குறையுமாக கிடக்கக்கூடியவர்களிடத்துல அவரிடம் இருக்கக்கூடிய தங்க நகை பண கணக்கெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவான். இந்த மாதிரி கொலையும் செய்வார்கள் என்ற அளவிற்கு ஒரு பெரிய கும்பல் வாழக்கூடிய காலகட்டத்தில் எப்போ வரப்போகுது நான் நினைச்சேன் மனசுக்குள்ள. அப்புறம் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாதியே நீ நீண்ட காலம் வாழ்ந்தாய் என்று சொன்னால் கிஸ்ராவுடைய செல்வங்கள் கோட்டைகள் எல்லாம் உங்களுடைய ஆட்சியின் கீழ் கட்டுப்பாட்டில் வந்துடும் அப்படின்னு சொன்னோடனே, அவர் ஒரு அதீபின் ஹாத்திம் அல்லா தலானு அவர்கள் வந்து ஒரு நல்ல உலக நாலேஜ் உள்ள ஆள், தலைவர், அவங்க கூட்டத்துக்கு தலைவர். அப்போ அவங்க கேட்குறாங்க, இதை வந்து மனசுக்குள்ளே நினைக்க முடியல. முதல் விஷயத்த மனசுக்குள்ளே நினைச்சாங்க, நினச்சிக்கிட்டு சும்மா இருந்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்கன்னு சும்மா இருந்துட்டாங்க. ரெண்டாவது விஷயத்த மனசுக்குள்ளே இருக்க முடியல. யாரை சொல்லலாம், கொசுரு பின் கிஸ்ராவா, அவருடைய மகனா, கிஸ்ராவுடைய இவருடைய மகனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டோடனே ஆம் கிஸ்ரா தான், குஸ்ருன்னு அவங்க பாரசீக மொழியில் சொல்லுவாங்க, அவருடைய அவரே தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அடுத்து சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதியே நீர் உயிரோடு வாழ்ந்தால் பாபிலோன் நகரங்களுடைய செல்வங்கள் எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய ஈராக்கில் இருக்குது. ஹீரா என்பதும் இப்போ இருக்கக்கூடிய ஈராக்கில் தான் இருக்குது. யூப்ரட்டிஸ் நதிக்கரையில் உள்ள ஒரு அழகான நகரம். வரலாறு பதியப்பட்ட காலத்தில் இப்போ அது நகர்ப்புறமாக இல்லை. அதெல்லாம் வந்து இப்போ உள்ள அந்த யூப்ரட்டிஸ் டைக்ரீஸ் நாகரிகங்கள் தோண்டப்பட்ட இடங்கள்ல ஒரு இடமாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நகரங்கள்லாம் இருக்குது. இப்போ அந்த ஹீரா என்ற நகரத்திலிருந்து ஒரு பெண், அப்போ அதீபின் ஹாத்திம் அல்லா தலானவர்கள் பின்னால் இந்த செய்தி அவங்க தான் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸை அவங்க பின்னால் சொல்கிறாங்க, நான் ஒரு முறை தவாபு செய்து கொண்டிருந்த போது ஒரு பெண்மணியை பார்த்தேன். அவங்கள்ட்ட கேட்டேன், இது சகோதரி எங்கிருந்து வந்திருக்கிறீங்கன்னு கேட்டோம். நான் ஹீராவிலிருந்து வந்திருக்கிறேன்னு அவங்க சொன்னாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அன்று சொன்னதை, இந்த முன்னறிவிப்புகளை எல்லாம் நான் என் கண்ணால் பார்த்தேன். அது மாதிரியே பாரசீகத்தை உமர் அல்லா தஆலா அவருடைய ஆட்சி காலத்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, அப்போ ஆட்சி காலத்தில் பாரசீகத்தை வென்ற படைகள் இருக்குல்ல, அந்த படைகளில் நானும் ஒருவனாக இருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய அந்த பாரசீகத்தை எங்களுடைய போராட்டத்தின் வழியாகத்தான் நாங்கள் முஜாஹிதுகளாக இருந்த போது தான் அது எங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்தது என்று பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு சொன்னாங்க. அப்போ பாபிலோனுடைய முழு பகுதியும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரலை. இதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒரு நம்ம இந்த இதை செய்தியை நிறையா கேள்விப்பட்டிருப்போம், ஒரு பேரிச்சம்பழத்தின் துண்டையாவது தர்மமாக வழங்கி நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த செய்திக்கு இந்த செய்திக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நம்ம யோசிப்போம். ஒரு சமூகம் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அங்கே நிறைய பேர் தங்கள்கிட்ட என்ன இருக்கோ என்ன முடியுமோ அதை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சமூகமும் முதல்ல அங்கே அவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான பொருளாதார பலங்கள் இருக்கு. ஆட்சியாளர்கள் சொல்கிறோமே, அவங்க இதெல்லாம் செய்கிறாங்களா, அவங்கள்ட்ட என்ன ஒன்றும் இல்லாத நம்மள்ட்ட இல்லாத என்ன இருக்குது? அவர்களிடம் நம்மளிடம் இல்லாத பெரும் பொருளாதார பலங்கள் இருக்குது. அதை வச்சு என்ன வேண்டாலும் செய்வாங்க. இந்த காலத்தில் மட்டுமில்லை, எல்லா காலத்திலையுமே அப்படித்தான் செய்வாங்க. இப்போ இந்த செய்தியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி சமூகத்தில் எப்பொழுதெல்லாம் மக்களுடைய உள்ளங்களில் எதிர்மறை சிந்தனைகள் வருதோ, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை சரியில்லை என்ற ஒரு வெறுமை நிலவுகிறதோ, ஒரு கஷ்டமான காலத்தில் வாழுகின்றோம் என்று மக்கள் உணர்கிறார்களோ, அப்பொழுதெல்லாம் நபிமார்கள் தூதுவர்கள் இங்கே வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? கஷ் பொறுமையாக இருக்குன்னு மட்டும் சொல்லலை, இது வந்திருப்பது, இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருப்பது எதற்கு என்று சொன்னால் நீங்கள் தான் அவங்களை ரிப்ளேஸ் பண்ண போறீங்கிறதுக்கான அடையாளம் என்று தான் எல்லா நபிமார்களும் சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நீ உயிரோடு வாழ்ந்தால் பாரசீகம், பாரசீகத்தை வெல்றதுங்கிறது அன்னைக்கு மதீனாவில் ஒரு சின்ன கூட்டமாக இருந்துக்கிட்டு பாரசீகம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறது என்பது இன்னைக்கு இங்கே இந்த இருக்கக்கூடிய கூட்டத்திட்ட வந்து நாளைக்கு நீங்கள்லாம் அமெரிக்காவை கைப்பற்றுவீங்கன்னு சொன்னால் என்ன யோசிப்போம் நம்ம? நீங்களெல்லாம் அமெரிக்காவை கைப்பற்றி ஒரு காலகட்டத்தில் ஆளப்போகிறீர்கள் இப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் என்ன தோன்றும்? இப்படித்தான் என்று அதி அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது மனநிலையில் தோன்றியிருக்கும். இதே தான் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் இப்படி உள்ள ஒரு எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் இப்படித்தான் எதிர்கொண்டிருக்காங்க. இஸ்லாமிய வரலாற்றில் கஷ்டமான காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதை விட ஒரு கஷ்டமான காலகட்டம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கந்தக் போர்.
மதினா நகரமே மொத்த எதிரிகளும் ஒன்று சேர்ந்து நகரத்தை சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்து முற்றுகையில் இருக்கிறாங்க. உணவுப் பொருள்கள் எல்லாம் எதுவும் உள்ளிருந்து வெளியே வர முடியல. தங்களுடைய தேவைக்காக வெளியே இருந்து உள்ளிருந்து யாரும் வெளியே போக முடியல. அவ்வளவு சிரமமான காலகட்டம். அப்போ அங்கே கொடுக்கப்பட்ட சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆலோசனையின் அடிப்படையில் மதினாவை சுற்றி பதினஞ்சு அடி ஆழத்துக்கு பத்து அடி அகலத்துக்கான ஒரு அகழ் தோன்றப்படுகிறது. அதுதான் தமிழில் நம்ம சொல்லும்போது அகழ் போர்னு சொல்கிறோம். அப்படியே சுற்றி தோன்றாங்க, குழியை தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எதிரிகள் ஒரு பக்கம் முற்றுகையிட்டு இருக்கிறாங்க மதினா நகர் முழுவதையும். பசி, பட்டினி, வயிறுகளில் கற்களை கட்டிக்கொண்டிருக்கிற அரபுகளுடைய பழக்கம். பசியை போக்க மாட்டா, போக்காது. ஆனால் அவங்களுடைய ஒரு பழக்கம், கட்டி கொண்டு இருக்கிறாங்க. உணவு இல்லை, சாப்பிட்றதுக்கு எந்த வழியும் இல்லை, குடிக்க நீர் இல்லை என்று ரொம்ப கொடூரமான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் இப்படி வெட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு பாறை ஒன்று குறுக்கிடுது. இந்த பாறையை இப்போ வெட்டி எடுக்கணும். யாருக்கும் முடியலை, இப்போ வளம் இல்லை, சாப்பிடலை. நபிசல்லா அலிஸ்லத்துல போய் முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பாறை இருக்குது, இதை வெட்டி எடுக்கணும். எவ்வளவு கடினமான காலகட்டம்னு பாருங்க. ஒரு பாறையை அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோடாரியை ஒரு கம்பியை வைத்து உடைப்பதற்கு முடியவில்லை, உடல் பலமில்லை என்ற அளவிற்கு அவங்க எல்லாமே பலகீனமாக இருக்காங்க. சாப்பிடலை, இரவு பகலாக குழி வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. போகிற தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, உயிர் பயம், இதிலிருந்து தப்பிக்கவும் முடியாது. இதை செய்தே ஆக வேண்டும். ஒரு திட்டத்தை நம்ம வச்சுட்டோம்னா இதில் செய்தே ஆக வேண்டும். அதில் வெற்றி கொடுத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த வெற்றியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவு கூறாத இடமே இல்லை. எங்கே துவா செஞ்சாலும் அல்லாஹ்வை புகழும் போது ஹசமல் அஹ்ஸாப வஹதா அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்வாங்க. அவன் தான் அஹ்ஸாபுடைய நாளில் தன்னந்தனியாக எதிரிகளை எல்லாரும் வென்றான் அல்லாஹ்வை. இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறல. எங்கே அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டியது இருந்தாலும் அதற்கு முன்னால் அல்லாஹ்வை புகழும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, இது ஹசமல் அஹ்ஸாப வஹதா, இந்த தன்னந்தனி ஆளாக அல்லாஹ் ஒத்துமட்டமாக திரண்டு நின்றாங்களே, அவர்கள் அனைவரையும் எதிர்கொண்டான் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அவங்க காலங்காலமாக நினைவு கூடக்கூடிய அளவிற்கு உள்ளுக்குள்ள உள்ள முனாஃபிகள்லாம் சொன்னாங்க, இதோட முடிஞ்சுச்சு. அவங்க அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அன்று நம்பக்கூடிய அளவிற்கு மிக கடினமான காலம். அப்போ அவங்களுடைய உள்ளுணர்வுகள்லாம் எப்படி இருந்திருக்கு, சஹாபாக்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருந்திருக்கு, இந்த இதற்காக குழி அகழ் வெட்டி கொண்டிருந்தவர்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருந்திருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உடைக்கிற கோடாரி போன்ற ஒன்றை வாங்குறாங்க. வாங்கிட்டு முதல்ல அவங்க ஒரு போடு போடுறாங்க. அந்த அளவுக்கு ஃபிட்டாகவும் இருந்திருக்கிறாங்க. அதுவும் அதுக்குள்ளே உள்ள ஒரு செய்தி. அந்த அவங்களுக்கு அப்போ ஐம்பது வயதுக்கு மேல் அதில் ஒரு போடு போடுறாங்க. அந்த பாறையில் ஒரு பகுதி உடைந்து விட்டது. உடனே உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதோ அல்லாஹ் அக்பர், ரோமானிய பேரரசு வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. சுற்றி நிற்கிறவனை துரத்த வழி இல்லைன்னு தானே உள்ளே இருக்கிற ஆட்களை யோசிப்பாங்க. இப்போ நம்ம அரபு தீ மதினாவை சுற்றி இருக்கிறவங்க, அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள், அங்கே இருக்கக்கூடிய குறைசியரெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து பத்தா பல்லாயிரக்கணக்கானோர் அங்கே கூடி நிற்கிறாங்க. அவர்களை விரட்டுவதற்கு இன்றைக்கு வழி இல்லைங்கிறத அவங்கள விரட்டுறதை இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களை விரட்டுறதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம்.
உங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் ரோமானிய பேரரசை வெற்றி கொள்வீர்கள். நான் முதல்ல சொன்ன உதாரணமாக தான். இப்போ நம்ம வந்து இருந்துக்கிட்டா அமெரிக்காவை ஜெயிச்சிருவோம்னு சொன்னால் எது மாதிரியோ அது மாதிரி ஒரு அறிவிப்பு. அதோட நிப்பாட்டல, அடுத்தாப்புல இன்னொரு அடி அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே இன்னொரு பகுதி அந்த பாறை உடைகிறது. அப்போ சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை நீங்கள் பாரசீகத்தை வெற்றி கொண்டு விட்டீர்கள். அல்லாஹ் அக்பர், பாரசீகத்தை ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது ஒரு அடி அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே இன்னும் அந்த கல் முழுமையாக உடைந்து விட்டது. அல்லாஹ் அக்பர், ஏமன் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. அவர்கள் இருந்த இடத்திற்கு சுற்றி இருந்த நிலைப்பரப்புகள் எல்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டுகள் வரும் முன்னறிவிப்பு செய்கிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில நீங்க யோசிச்சு பார்க்கணும். அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு அன்றைய சமாளிக்கிறது நம்மளுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு இந்த இதுக்கு ஒரு தீர்வு கண்டு பதிலுக்கு ஒரு பள்ளியாசை கட்டிட்டா எல்லா வேலையும் முடியும் நம்ம நினைக்கிறோம்ல. முடிவு கண்டு அந்த இடத்துல பதிலுக்கு பள்ளியாசை கட்டிட்டா இல்லை அங்கே தொழுதுட்டோம்னா வேலை முடியும்னு நினைக்கிறோம்ல. உங்களுக்கு நெருக்கடி வருவது இந்த மாதிரி சின்ன அளவில் நீங்கள் எதிர்கொண்டு வெல்வதற்காக அல்ல. நபிமார்கள் அறிவித்த அறிவிப்புகள் எல்லாமே அவர்களுடைய அறிவிப்புகளை நம்ம பார்த்தோம்னா நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்காக வந்திருக்கிறீர்கள் என்ற செய்தியை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும். இதை நபிமார்கள் செய்தார்கள். இவங்களுக்கு இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று சஹாபாக்களுக்கு இதை போதிப்பது இப்படி போதிச்சாங்க, அது முன்னறிவிப்புகள் செஞ்சாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பழைய வரலாறுகளை சொல்லி காட்டுறான். அவங்க தானே முதல் சமூகம், குர்ஆனை பெற்ற முதல் சமூகம். அதிலிருந்து பெற்ற ஊக்கங்கள் எல்லாம் அவர்களுக்கு தான் முதல் முதல்ல மோட்டிவேஷன் எல்லாமே அவங்களுக்கு தான் முதல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை திருமறை குர்ஆன்ல பல இடத்துல சொல்லி காட்டுறான். அதில் சூரா அராஃப்ல ஏழாவது அத்தியாயத்தில் பல நபிமார்களை பற்றி சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு கோர்வையாக இருக்கும். அந்த வரலாறை நம்ம வாசித்து பார்த்தோம்னா ஃபிரௌனிடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய மாளிகையில் வாழ்ந்த ஒரு பிள்ளை, அங்கே தான் வளர்ந்தாங்க. ஏறத்தாழ இளவரசர் அந்த மாளிகையில இருந்திருந்து அடுத்த பீராவா கூட அவங்க இருந்திருப்பாங்க. ஃபிரௌனா அடுத்த மன்னர். ஃபிரௌன் சொன்னா கெட்ட சொல்ல, நம்ம ஒரு கெட்டவனுக்கு வைக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த சொல்லை நம்ம அப்படி புரிஞ்சுக்கிட்டோம். மன்னர்ன்று எப்படி தமிழ்ல ஒரு பொதுச்சொல்லோ அது மாதிரி ஃபிரௌன் என்பதும் ஒரு பொதுச்சொல். அப்ப அந்த அடுத்த மன்னராக இருந்திருப்பாங்க. அந்த அளவிற்கு இருந்து அல்லாஹ் அவர்களை வெளியேற்றி திருப்பி கொண்டு வந்து சேர்க்கிறான். அவங்களுக்கு இடப்பட்ட பணி ஃபிரௌனோட போய் மார்க்கத்தை சொல்லணும், இஸ்ரவேலர்களை கொடுமைப்படுத்தி அங்கு ஆண் பிள்ளைகளை கொண்டு பெண் பிள்ளைகளை உயிரோடு விட்டு வைக்கிறங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நீங்க போய் இப்போ அவன்கிட்ட மார்க்கத்தை சொல்லுங்க, இஸ்ரவேலர்களை விடுவிக்க சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டு அனுப்பிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, போய் சொல்றாங்க, கட்டாயமாக ஏளனம் பண்ணா நீ மாளிகையில் இருந்த ஓடி போயிட்டேன்னா ஏளனம் பண்றான். பண்ணிட்டு அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து மூசாவை என்ன விஷயமா வந்திருக்கிறாங்க? அவங்க சொல்றாங்க, இன்னா ரசூல் அரபிக்க, உன்னுடைய இறைவனிடமிருந்து நான் தூதுவராக வந்திருக்கிறேன். அதுவே பெரிய அடி. ஏன்டா அவன் தான் அந்த சமூகத்தில் இறைவன்டே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா ரப்புக்கு முல் அல்லா, நான் எல்லாரையும் விட பெரிய கடவுள் என்று சொல்லக்கூடிய ஒருத்தன்ட்ட போய் என்ன செய்தி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இன்னா ரசூல் அரபிக்க, உன்னுடைய உன்னுடைய இறைவனிடமிருந்து நாங்கள் தூதுவர்களாக வந்திருக்கிறோம். எனக்கு இறைவனா? கட்டாயமா யோசிப்பான்ல, எனக்கு ஒரு இறைவனா, நான் தானே எல்லார்ட்டையும் இறைவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் என்று யோசிக்கக்கூடிய நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்த ஆதாரங்களை எல்லாம் அவர்கிட்ட காட்டுறாங்க. கைத்தறியை போடுறாங்க, பாம்பா மாறிடுச்சு, எல்லாரும் பயந்துட்டாங்க. தங்களுடைய கையை ஜோப்பில் விட்டு வெளியே காட்டுறாங்க, அது பளிச்சிட்டு மின்னுகிறது, இதையும் காட்டுறாங்க.
காட்டின உடனே அங்கே என்ன அப்படின்னு கேட்டால், அப்படியா இப்போ என்ன மக்கள்லாம் பார்த்துருப்பாங்கல்ல, எல்லா காலத்திலும் எந்த காலத்தில் வாழக்கூடிய பேரரசுகளுமே மக்கள் மத்தியில் ஒரு பெர்செப்ஷன் வரும்ல, மக்கள் உன்னை பார்த்து என்ன புரிஞ்சுக்கிறாங்கிறது இருக்கும்ல, அதை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறணுங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. அதனால தான் ஊடகங்களை பணம் கொடுத்து வாங்குறாங்க. அவங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய ஊடகங்களை ஒட்டு மொத்தமாக பங்குச்சந்தைக்குள்ளே போய் அவருடைய பங்குகள் முழுசையும் வாங்கிட்டு கூட அவங்கள விரட்டி விட்டுருவாங்க. எல்லா ஊடகங்களும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணுங்கிற மீடியா ஸ்ட்ராட்டஜி ஃப்ரௌன் காலத்திலேருந்து நம்ம காலம் வரைக்கும் ஒன்று தான், அதில் ஒன்றும் புதுமையெல்லாம் இல்லை. இப்படி அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன உடனே ஃப்ரௌன் இப்போ ஜெயிக்கணுமே, இவரை பதிலாக இவருக்கு இப்போ அடி பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கேட்குறாங்க, அவங்களுடைய சபையில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள்லாம் கேட்குறாங்க, இப்போ என்ன செய்ய போகிற ஒரு விஷயத்துலன்னு கேட்டோடனே, நீங்கள் ஒரு நல்ல நான் ஒரு பண்டிகை நாளை குறிப்பிட்டு மக்கள்லாம் ஒன்று கூடக்கூடிய நேரத்தில், ஏன்னா அந்த காலத்தில் டிவி இல்லை, சோசியல் மீடியா இல்லை, எல்லாரையும் ஒன்று கூட்டி தான் உன்னை காட்டணும். அதோட மூசா தோத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் விளங்கிட்டான்னு சொன்னால் யாருமே சீண்ட மாட்டாங்கிறத அவனுடைய மீடியா ஸ்ட்ராட்டஜி. அப்போ எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படின்னு முக்கியமான நல்ல நாட்டில் இருக்கக்கூடிய சூனியக்காரர்கள்லாம் அழைத்து வாருங்கள், இவருக்கு எதிராக போட்டி போடட்டும் அப்படின்னு சொன்னோன்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சூ போட்டி நடக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்டாங்க, நீங்கள் போடவா நாங்கள் போடலாமான்ட்டு, நீங்கள் போடுங்கன்னாங்க, போட்டாங்க. அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்டாங்க, அவைகளை விழுங்கி விட்டது. இப்போ என்ன, பேரரசு செய்த மீடியா ஸ்ட்ராட்டஜியும் தோத்துருச்சு. மக்கள்கிட்ட என்ன இருக்கு, மூசா ஜெயிச்சிட்டார் அப்படின்னு இருக்கு. இனி மக்கள்லாம் கூட்டம் கூட்டமாக போக ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிலைகள் வரும்போது இந்த பெரிய இடத்துல இருக்கிறாங்களே முடிவெடுக்கக்கூடிய ஆள்பவர்களாக நம்பர் ஒன்னாக இருக்கிறவங்களை விட இந்த அல்ல கைகளுக்கு தான் பயங்கரமான பிரச்சனை. ஆராஃப்ல அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுறான். மூசாவுடைய சபையில் இருந்த அவனுடைய பிரதானிகள் முக்கியஸ்தர்கள்லாம் கேட்டாங்க, இப்போ நீ என்ன செய்ய போற, இப்போ ஏதாவது செய்யணுமே, இப்போ நீ என்ன செய்ய போற, இவர்கள் விஷயத்தில் இவங்க இவர் இப்போ எப்படி ஒரு முடிவோடு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், உன்னையும் உன்னுடைய கடவுள்களையும் பொய்யென்ன சொல்வதற்கு வந்திருக்கிறார், நம்ம இந்த பூமியிலிருந்து ஒரு வழி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாரு, இப்போ என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஃப்ரௌன் பதில் சொல்கிறான், அவர்களுடைய ஆண் பிள்ளைகளை வெட்டுவோம், பெண் பிள்ளைகளை உயிரோடு விட்டு விடுவோம், இன்னா ஃபௌகஹும் காஹிரூன், அவர்கள் மீது நாம் அடக்கி ஆள்வதற்கு சக்தி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு பிரச்சனையே அதுதான். இப்போ நீங்கள் திருப்பி வாங்க, பள்ளிவாசல் இடித்து கோவில் கட்டப்பட்டது, இது ஒரு ஒரு குறியீடு. எதுக்கான குறியீடு என்று சொன்னால், உங்களை அடக்கி ஆள்வதற்கு நாங்கள் சக்தி பெற்றவர்கள். இந்த இந்த மெசேஜ், அதில் வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு ஃப்ரௌன் சொன்ன அதே செய்தி தான். இன்னா ஃபௌகஹும் காஹிரூன். கஹார்னு அல்லாவுக்கு ஒரு பேர் இருக்கு, கஹார், அடக்கி ஆள்போம். அந்த பேரை யாருக்கு வச்சுக்கிறான்? நம்ம நம்ம ஆட்சியில் இருக்கக்கூடிய நாம் ஃபௌகஹும் காஹிரூன், அவர்களை அடக்கி ஆள்வதற்கு சக்தி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இப்போ மக்கள்லாம் வந்து இங்கே அங்கே ஒரு நெகட்டிவிட்டி வந்துருமே, இப்போ என்ன செய்ய போறான்னு தெரியலையே, அரசுல இந்த முடிவை செய்திருக்கிறது, இப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களை எல்லாம் கூட்டுறாங்க. கூட்டி மக்களுக்கு உபதேசம் பண்றாங்க. நஸ்தைனு பில்லா, அல்லாஹ்வோட உதவி தேடுங்க, ஃபஸ்பீர், பொறுமையாக இருங்க, இன்னல் அருளல் இல்லா, இந்த பூமி அல்லாஹ்வுக்கு சொல்லமா சொந்தமானது, யுரீதுஹா மையஷா மின் இபாதி, அந் தன்னுடைய அடியார்களில் தான் நாடியவர்களுக்கு அதை சொந்தமாக்குவான், அவங்களை ஆட்சியாளர் ஆக்கிடுவான்.
இரீதுஹா மின் இபா இரீதுஹா ம யஷாஉ மின் இபாதி வல் ஆகிபத்து லில் முத்தகீன். இறுதியா வெற்றி பெறவங்க அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள், பயப்படக்கூடியவர்கள் தான் இறுதி வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன நபிங்க பேசிக்கிட்டு இருக்காங்க மக்கள்கிட்ட இப்படி நின்று. மக்கள் சொன்னதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். காலு ஊதினா மின் கபலி ஐயாத்தியனாவ மின் பாதிமா ஜாத்தனா. பதில் கேட்குறாங்க. நபி சொல்றாருன்னா அவங்க சும்மா இருக்கல, என்ன பொறுமையா இருக்க சொல்றாரு, அல்லாட்ட உதவி தேடுங்கன்னு சொல்றாரு. இப்போ இவர் வந்தப்பறம் ஒண்ணுமே மாறலையேன்னு புகார் பண்றாங்க. அவர்கிட்டே சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலேயே சொல்றாங்க, ஊதினா மின் கபலி ஐயாத்தினா மின் பாதி மா ஜாத்தனா. என்ன சொல்றதுக்கு, நீ வந்தப்புறம் தொந்தரவு இப்படித்தான் இருக்கு, நான் நீர் வருவதற்கு முன்னாலும் நாங்கள் இப்படித்தான் கொடுமைப்படுத்தப்பட்டோம், நீ வந்த பிறகு அதே மாதிரி கொடுமைப்படுத்தப்பட்டோம், என்ன மாதிரி இருக்குங்க, ஒன்றும் மாறலையேன்னு சொல்றாங்க. இப்போ நம்மள்ட்ட வரிக்கு வரி பதில்னு உட்காந்துருவோம். இப்படி ஆளா நம்மள மேல எவ்வளவு ஒரு விமர்சனத்தை வச்சு வச்சுட்டாரு, இப்படி ஆளை வரிக்கு வரி பதில் சொல்லு, அவருக்கு ஒரு முடிவை கண்டுருவோம்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருப்போம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை கண்டுக்கிறவே இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த விஷயத்தை கண்டுகொள்ளவே இல்லை. ஊதினா மின் கப்லி ஐயா தேனா பதி மாஜாத்தானா. அவங்க பதில் சொல்றாங்க, அசா ரப்புக்கும் அய்யஹ்லிக அதுவக்கும், அல்லாஹ் நாடினா உங்கள் எதிரிகளை அழித்து விடுவான். நேரடியாக பதில் சொல்றாங்க, அசா ரப்புக்கும் ஐயஹ்லிக அதுவக்கும் எஸ்தக்லிஃபக்கும் ஃபில் அர்லி, உங்களை இந்த பூமிக்கு வாரிசாரல் ஆட்சியை உங்கள்கிட்ட தந்துருவாங்கிறான். அல்லாஹ் நாடினால் உங்களுடைய எதிரிகளை அழித்து விட்டு ஆட்சியை உங்களிடம் தந்து எஸ்தக்லிஃபக்கும் ஃபில் அர்லி. மொழிபெயர்ப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை வாரிசுதாரர்களாக்குவோம், சொத்துக்கு வாரிசுலாம் இல்லை, இங்கே ஆட்சி அதிகாரத்தை பற்றிய பேச்சு தான் நடக்குது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், இரிது ஹாம யஷாவு மின் இபாதி, தன் நாடியவர்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி போதனை பண்றாங்க. அடுத்தாப்புல என்ன சொல்றாங்க, அல்லாஹ் நாடினால் ஆட்சியை தந்து விட்டுருவான். இப்போ எல்லூரு கைஃப தாமலூன், இதுதான் பயங்கரமா நம்மளெல்லாம் பயமுறுத்துறது. இப்போ அவ்வளவு தொந்தரவு, அவ்வளவு துன்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க எங்க போயிட்டாங்க? உன்னிடத்துல ஆட்சி வரும், உங்களை இந்த பூமிக்கு சொந்தக்காரர்கள் ஆக்கி விடுவான். எல்லூரு கைஃப தாமலூன், அதற்கு பின் நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்று பார்ப்பான். இன்னைக்கு படுற கஷ்டத்தை பத்தி அவங்களுக்கு கவலையே இல்லை. இன்னைக்கு நாங்கள் துன்பப்படுறோம், துறமப்படுறோம், கொடுமைப்படுத்தப்படுறோம், எங்களுடைய பிள்ளைகளை கொள்ளுகிறான், எங்கள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை, முற்றுகையிட்டு விட்டார்கள், நாங்கள் என்ன செய்ய போறோங்கிற நெருக்கடியில் நிற்கிறத பத்தி அவர்களுக்கு கவலையே இல்லை. நபி அதை பத்தி கவலைப்படுறாரு. இதெல்லாம் நடந்துருச்சுண்டா எதற்கான அறிகுறி என்று சொன்னால், இந்த இருக்கிறவங்க வந்து இந்த பூமிக்கு வாரிசாரலாக போறாங்க, அடுத்த ஆட்சி உங்களுக்கு தான். இப்படி இருக்கும்போது அடுத்தாப்புல நீங்க என்ன செய்வீர்கள்? இந்த பிரவுன் நடக்கிற மாதிரியே ஒரு கட்டத்தில் நீங்கள் மாறிடுவீங்களா? நீங்க அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று அதற்கு தகுந்த மாதிரி, ஏன்டா எந்த ஒரு புரட்சியும் எந்த ஒரு இன்னைக்கு புரட்சி நாங்கள் போராடுகிறோம் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க இருக்காங்கல்ல, இது இவங்க தான் அப்படி வளர்ந்து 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 பரிணாம வளர்ச்சி இறந்து ஒரு காலகட்டத்தில் எப்படி ஆயிடுவாங்க அப்படின்னு கேட்டா, ஆதிக்க சக்திகளாக இன்று நீங்கள் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒன்று காலகட்டத்தில் ஒரு புரட்சிகர இயக்கமாக தோன்றியதுதான்.
எல்லாம் ஒரு புரட்சிகர இயக்கமாக தோன்றித்தான் ஒரு காலகட்டத்தில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை வரும்போது அது ஆதிக்க சக்தியாக, கஹார்களாக, அடக்கி ஆள்பவர்களாக மாறி போறாங்க. ஃபிரௌன் சொன்ன ஒரே அதே நிலைமையில் மாறி போகின்றார்கள். அப்ப அதனால் நம்ம நினைவில் வைக்க வேண்டியது இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகளை என்ன என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய தூதுகளை அனுப்பின காலத்தில் எல்லாம் நாம் படக்கூடிய சிரமங்களை கஷ்டங்களை விட பெரும் துன்பங்களும் கஷ்டங்களும் நெருக்குதல்களும் இறுக்கங்களும் இருந்திருக்கிறது. அதையெல்லாம் தூதர்கள் எப்படி கண்டறிந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய இதையெல்லாம் இத்தகைய அநியாயங்களை எல்லாம் யார் செய்கிறாங்களோ அவங்க அழிவுக்கு தயாராகிட்டாங்க. இப்போ அடுத்தாப்புல யார் வாரிசாரெல்லாம் நீங்கள் அதுக்கு ஆக போறீங்க, நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற செய்தியைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தூதர்கள் வழியாக இந்த சமூகத்திற்கு சொல்லியிருக்கிறான். அப்படி அதற்காக தயாராகக்கூடிய நல்ல அடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. கூலு கவுலு ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.